அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Dear friends, brothers and sisters, இன்னைக்கு வந்து நம்ம முக்கியமான, அதாவது சவுதி அரேபியாவுடைய அரசியல் நிலைகள் மற்றும் வஹாபி ஜாவாவுடைய வரலாறு வந்து சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இது ரொம்ப முக்கியமான ஒரு வரலாறு. இதுல வந்து வெளிப்படுத்தப்பட்ட வரலாறுன்னு ஒன்று இருக்கு, மறைக்கப்பட்ட வரலாறு என்பது இருக்கு. ஸோ வந்து முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ஷேகுல் இஸ்லாம் அல் இமாம் நிறைய நல்ல விஷயங்களை செய்த ஒரு நபர் தான் முகமது இப்னு அப்துல் வஹாப் அவர்கள். ஷிர்கை ஒழித்தார்கள், தௌஹீதை நிலைநாட்டினாங்க, பிதத்துகளை குராஃபாத்துகளை ஒழிச்சாங்க. இந்த எல்லா நன்மைகளும் இருக்கு. அதே நேரத்துல தவறு என்று பார்க்கும்போது, அவங்க சைட்லேருந்து அவங்க விட்ட மிஸ்டேக்ஸ் என்று பார்க்கும்போது, ஹவாரிஜுடைய தன்மைகள் அவங்க கிட்ட இருந்தது. அவங்க ஹவாரிஜ் அல்ல, அகீதா ரீதியாக பெரும்பாலும் செஞ்சவன் காஃபிர் என்று அவங்க யாரையும் சொன்னதில்லை. ஆனால் ஹவாரிஜுடைய தன்மைகள் அவங்க கிட்ட இருந்ததை நம்ம வந்து அவங்களுடைய புத்தகங்கள் ஊடாவே நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். எதிரிகள் எழுதின புத்தகங்கள் அல்ல, எதிரிகள் நீதமாக எழுத மாட்டாங்க. மாறாக வந்து துரர சனியா என்று அவங்களுடைய மாணவர்கள் எழுதிய புத்தகத்தை கொண்டு அதை பார்க்க போறோம். இந்த துரர சனியா என்பதுல ஷேகுல் இஸ்லாம் அவங்களுடைய ஃபத்வாக்களும் மேலும் அவங்க எழுதிய கடிதங்களும் இன்னும் பல விஷயங்களும் இருக்கின்றது. மேலும் இன்னொரு முக்கியமான புத்தகங்கள் அவங்களுடைய வரலாற்று புத்தகமாக பார்க்கக்கூடியது உன்வான் மஜ்த் தாரிக் நஜ்த், அதாவது நஜ்துடைய தாரீக், அதாவது வரலாற்று பெருமையின் ஒரு தலைப்பு சொல்லக்கூடிய ஒரு தலைப்பு. இது எல்லாமே அவங்களுடைய மாணவர்கள் எழுதின புத்தகங்கள், ஆதாரப்பூர்வமான நூல்கள். இன்றைய வரைக்கும் இந்த புத்தகங்களை புகழக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. ஷேக் ஃபௌசான் கூட புகழ்ந்து இருக்கிறாங்க. ஸோ நம்ம அது சம்பந்தமாக பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். முஸ்லிம்களை வந்து தக்ஃபீர் செய்வது, உஸ்மானிய கிலாஃபத் வந்து அதை தக்ஃபீர் செய்வது, காஃபிர் என்று சொல்வது, இது போன்ற விஷயங்கள். பொலிட்டிக்கல் ரீதியாக அவங்க வந்து அல் வலா வல் பராவை வந்து நிலைநாட்டினாங்க. மாறாக நான் விளங்கி வச்சிருக்கக்கூடிய தௌஹீதுடைய வரைவிலக்கணத்துக்கு யார் ஒத்து போலையோ அவங்களுக்கு எதிராக தக்ஃபீர் செய்வது, அவங்களுக்கு எதிராக போர் புரிவது, அடுத்து கனிமத்துகளை எடுப்பது, முஸ்லிமான பெண்களை குழந்தைகளை வந்து அடிமைகளாக எடுப்பது, இது எல்லாம் நடந்தது. இதை சுருக்கமாக பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். இது யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல, மாறாக உண்மையை வந்து நீதி நடுநிலைமையாக சொல்லப்பட வேண்டும், மறைக்கப்படக்கூடாது இல்லைங்களா? நம்முடைய மன்ஹஜை சேர்ந்தவர்கள் பிழை செய்தாலும் அது பிழைதான், அதை வந்து மூடி மறைப்பது கூடாது. மாறாக அதை வந்து வெளிப்படுத்த வேண்டும். நீதமான முறையில், நியாயமான முறையில், கண்ணியமான முறையில் அதை வெளிப்படுத்த வேண்டும். வழி தேவையில்லை இதை அநீதமான முறையில வந்து அதை அந்த வரலாற்றை வந்து திரிச்சு சொல்லுவாங்க. ஆனா நீதமானவர்கள் வந்து தங்களுடைய மக்கள் பிழை செய்தாலும் அதை அழகான முறையில் அணுகி சரியான முறையில் வரலாற்றை சொல்லுவார்கள். ஸோ அதற்கான ஒரு போக்கு தான் இது. அது வந்து சவுதி அரசாங்கத்துடைய ஹிஸ்டரி வரலாறு, அதாவது ஃபர்ஸ்ட் சவுதி ஸ்டேட் 1744லேருந்து 1818 வரையில, செகண்ட் சவுதி ஸ்டேட் 1824லேருந்து 1891 வரையில, மேலும் மூன்றாவது சவுதி ஸ்டேட் வந்து 1930ஸ்ல. ஷேகுல் இஸ்லாம் அவங்களுடைய புகழ் அனைவரும் அறிந்த ஒரு விஷயமாக தான் இருக்கு பிஇத்னில்லா. மாறாக வந்து அதே நேரத்துல அவங்க விட்ட பிழைகள் தவறுகளை ஏன் நம்ம பார்க்கிறோம்னா, அந்த பிழைகள் தவறுகளை நாம் செய்யக்கூடாது என்பதற்காக தான் நாம் அதை பார்க்கிறோம். ஸோ இரண்டாவது பகுதியில நம்ம வந்து அரசாங்கத்துடைய அந்த வரலாறை மட்டும் பார்க்காமல் மாறாக மூன்று அரசியல் நிலைகளை நம்ம பார்க்க போறோம். மூன்று தத்துவ அலைகள் வளர்ச்சி குறித்து நாம் பேச போகிறோம். ஸோ ஆரம்ப அலைகள் பார்த்தீங்கன்னா முதல் சவுதி மாநிலம், ரெண்டாவது சவுதி மாநிலம், மூன்றாவது சவுதி மாநிலம் என்று பார்த்தோம். வஹாபிசம் என்று சொல்வது வந்து நெகட்டிவ் கானோட்டேஷன்ல இல்லை, அதாவது நெகட்டிவான பழிப்பதற்காக சொல்லப்படலை. மாறாக கற்றவர்கள் மத்தியில இப்படி சொன்னா டக்குன்னு யாரை பத்தி பேசுறோம் என்பது புரியும். மாறாக நஜிதி பகுதியில் உள்ள தாவா என்று சொன்னா நிறைய பேருக்கு தெரியாது எந்த பகுதியை பற்றி பேசுறோம், யாரை பற்றி பேசுறோம். ஆனால் வஹாபி என்று சொன்னால் ஓ இவங்களை பத்தி தான் பேசுறோம் என்று எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் நம்ம அந்த டேர்ம் வஹாபி என்ற டேர்மை யூஸ் பண்றோமே தவிர ஒரு அடையாளத்துக்காகத்தானே தவிர மாறாக ஒரு கூட்டத்தை பழிப்பதற்கோ குறை சொல்வதற்கோ நாம் சொல்லவில்லை. அது தவறான ஒரு விஷயம். எனினும் இந்த சொல்லை 1929 மன்னர் அப்துல் அசீஸ் இப்னு சவுத் ரஹிமஹுல்லா அவங்க வந்து வஹாபி என்ற சொல் பயன்பாட்டை தடை செஞ்சு அதற்கு பதிலாக சலஃபியா என்ற பெயரை வந்து அவங்க வைத்தாங்க. ஆனா இதற்கும் ஆரம்ப காலகட்ட பாரம்பரிய சலஃபியாவுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் 100% ஒரிஜினல் சலஃபியா கிடையாது. மாறாக வந்து இதற்கு முன்னால் இருந்த சலஃபியா தான் உண்மையான சலஃபியாவாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த வஹாபி என்ற சொல் வந்து பெரும்பாலும் எதிர்மறையாவே பயன்படுத்தப்படுது. அந்த இயக்கத்தை எதிர்ப்பவர்கள் அதை பயன்படுத்துவதற்கு இதை உபயோகப்படுத்துறாங்க. ஆனால் முகமது ரஷீத் ரிதா அவர்கள், ரஷீத் ரிதா, ஹாமித் அல் ஃபிக்கி போன்றவர்கள் இந்த சொல் மீது நீதமான நேர்மையான விளக்கங்களை தர முயன்றாங்க. ஆனால் அரசியல் காரணங்களுக்காக 1929 மன்னர் அப்துல் அசீஸ் இப்னு சவுத் வந்து வஹாபி என்ற சொல் பயன்பாட்டை தடை செய்து அதற்கு பதில் சலஃபியா என்ற பெயரை வந்து விரும்பினாங்க. அதே போல் இந்த இயக்கத்தை சேர்ந்த சிலர் வந்து தங்களையே வஹாபி என்று அழைக்க தொடங்கினாங்க. இங்கு வஹாப் என்பது அல்லாஹ்வுடைய பெயர், அல் வஹாபை குறிக்கிறது. ஆனால் நாங்கள் அல்லாஹுவை சேர்ந்தவர்கள்.
என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். உண்மையிலேயே இந்த பெயரை வந்து உஸ்மானியர்கள், அவர்களை எதிர்த்த உஸ்மானியர்கள் போன்றவர்கள், மேலும் ஆங்கில நூல்களிலும் இப்போது இந்த பெயரை பரவலாக நாம் காணலாம். மேலும் ஷேக் அவர்களுடைய இறப்புக்குள் சில ஆண்டுகளிலே இந்த பெயர் வஹாபி என்ற பெயர் பரவியது. ஸோ ஒரு கூட்டத்தை நாம் விமர்சிக்கும் போது காழ்ப்புணர்வின் அடிப்படையில, அவங்க மீது இருக்கக்கூடிய கோபத்தின் அடிப்படையில அவங்களுடைய வரலாற்றை வந்து நம்ம சொல்லக்கூடாது. மாறாக நீதமான முறையில் அதை எடுத்து வைக்க வேண்டும். நாம் அந்த கூட்டத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் நாம் நீதமான முறையில கண்ணியமான வார்த்தைகளுடன் அந்த பிழைகளை அணுக வேண்டும். காரணம், அந்த பிழைகளை நாம் ஃபியூச்சர்ல ரிப்பீட் பண்ணக்கூடாது. பாஸ்ட்ல நடந்த விஷயங்களை கொண்டு நாம் படிப்பினை பெற வேண்டும், நம்மளை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இவர்கள் தான் இந்த சித்தாந்தத்தை சார்ந்தவர்கள் தான் செய்தார்களா என்றால் இல்லை. அஷரியாக்களை சார்ந்தவர்களும் வரம்பு மீறி இருக்கிறாங்க. இப்னு சுமார்த்துடைய வரலாறை எடுத்து பாருங்கள், அவர்கள் எவ்வளவு அநியாயங்களை செய்திருக்கிறார் என்று. இப்னு சுமார்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா 1080ல இருந்து 1130 CE இந்த காலகட்டத்துல வாழ்ந்தவர்கள். இவர் வந்து பெர்பர் முஸ்லிம். இவர் ஒரு சீர்திருத்தவாதியாக பார்க்கப்படுகிறார். அல் முவஹிதூன் என்ற இயக்கத்தை தோற்றுவித்தவராக இவர் இருக்கிறார். இவர் தன்னைத்தானே மஹதி என்று சொன்னார். மேலும் தௌஹீதின் பால் மக்களை அழைத்தார். அல் மொராவித், அதாவது முராபித்தூன் என்று சொல்லக்கூடிய அந்த வம்சாவளியை இவர் எதிர்த்தாரு. அவங்களும் ஆந்த்ரோபார்மிசம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அவருடைய மரணத்துக்கு பிறகு அவங்களுடைய பின் வழித்தோன்றல்கள் என்ன செஞ்சாங்க, அப்துல் முஃமின் என்பவரின் கீழே வந்து அந்த ராஜ்யத்தை பரப்பினார்கள். இவர்கள் வந்து மொராக்கோல இருக்கக்கூடிய அல் மொராவித், ஸ்பெயின்ல இருக்கக்கூடியவங்களையும் நிறைய போர் என்ற பேர்ல என்ன செஞ்சாங்கன்னா நிறைய கொன்று குவித்தார்கள். அப்பாவி முஸ்லிம்களை கூட 1000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். இவரிடம் சூஃபி, ஷியா, ஹாரிஜி எல்லாமே மிக்ஸ்டப் ஆகி இருந்தது இவருடைய அம்சத்துல என்று பலரும் சொல்லுவார்கள். மாலிகி அறிஞர்களுக்கு எதிராக பெரிய போர் தொடுத்தவர், அவங்களை தூக்கிலிட்டவர். சரிங்களா? சோ இது போன்ற வரம்பு மீறக்கூடிய கூட்டம் எல்லா இடத்துலயும் இருந்திருக்கு. அது வந்து நாங்கள் தான் சத்தியத்தை பேசுகிறோம் என்ற கூட்டத்திடமிருந்தும் வரம்பு மீறுதல் இருந்திருக்கு. சந்தர்ப்ப சூழ்நிலையால அஷரியாக்களிடமும் இருந்திருக்கு, சூஃபியாக்களிடமும் இருந்திருக்கு. சஃபவியாக்கள் 16ல இருந்து 18 செஞ்சுரியில பெர்ஷியால நீங்க பார்க்கலாம். சுன்னி ஒஸ்மானியர்களுக்கு எதிராக அவங்க கிளர்ந்து எழுந்தாங்க. நிறைய வரம்பு மீறல்கள் செஞ்சாங்க, நிறைய பேர்களை கொன்று குவித்தார்கள் என்பதையும் நாம் பார்க்கிறோம் வரலாற்றுல. இவங்க வந்து 12 ஷியா இமாம்கள் என்ற அந்த கொள்கையை சேர்ந்தவர்கள். மாடர்ன் ஈரான் இப்ப கூட சொல்லலாம். சூஃபியாக்கள்லாம் இது போன்று இருக்கிறாங்க. கிசில் பாஷ் என்று சொல்லக்கூடியவர்கள் சஃபவியாக்கள் காலத்துல இருந்தவங்க இவங்க. இவங்க வந்து சுன்னி உஸ்மானியர்கள் வந்து மற்ற சுன்னி குரூப்புகளையும் எதிராக கலந்து இருந்தாங்க. நிறைய அட்ராசிட்டிகள் செஞ்சாங்க. சனூசியா என்ற கூட்டமும் ஒன்று இருந்தது. இவங்களும் சூஃபி கூட்டம் தான் நார்த் ஆப்பிரிக்கால. ஸோ எல்லா கூட்டத்திலையும் வரம்பு மீறக்கூடியவர்கள் இருந்திருக்கிறாங்க, அரசியல் காரணங்களுக்காக இல்லை சுய ஆதாயங்களுக்காக, சில நேரத்துல மார்க்க கல்வி இல்லாத காரணத்தினால, அறியாமையின் காரணத்தினால என்று பல காரணங்களுக்காக நல்ல மக்கள் மீது வரம்பு மீறிக்க, அதுல ஒரு கூட்டமாக தான் இவங்க இருக்கிறாங்க, வஹாபிசம் என்று சொல்லக்கூடிய இவர்கள்.